Hi dear friends and families, welcome to craft Tamil channel. நிறைய பேர் வந்து ஏன்க்கா ரீசெண்ட் டைமாக ரெசினே பண்ணுறது இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து ரெசின் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு resin clock பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து 10 இன்ச்சில் MDF board, அப்புறம் ரெசின் ஹார்ட்னர், அதுக்கு தேவையான ஒரு சில கலர்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த கலர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெசினில் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இருக்கேன்.
ஸோ ரெசின் ஆல்ரெடி நான் வந்து ரெசினையும் ஹார்ட்னரையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் எடுத்திருக்க ரெசின் வந்து பார்த்திங்கன்னா 2:1 ரேஷியோ தான். அதாவது நீங்கள் இப்போ ஒரு 20 கிராம் ரெசின் சேர்க்குறீங்கன்னா 10 கிராம் வந்துட்டு நீங்கள் ஹார்ட்னர் சேர்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு நான் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு இதில் ஒயிட் கலர் பிக்மெண்ட்டும் ஒரு இதில் வந்துட்டு லைட்டான பிங்க் கலரில் இருக்கிற ஒரு மைக்கா பவுடரையும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கலரையும் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அந்த MDF போர்டை இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு சைடு ஃபுல்லாக நம்ம இந்த ஒயிட் பிக்மெண்ட் மிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டுக்காக தான் செய்கிறோம், ஆர்டருக்காக கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் வேணும்னா சொல்லுங்கள். அதனால வீட்டுக்கு தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு நான் ரெசின் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நார்மலாக வீட்டில் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். பட் ஆர்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ரெசின் போட்டு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த கலரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலர் ரொம்பவே கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அதில் போட்டதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் வந்துட்டு லைட்டாக மெர்ஜ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அந்த ஹீட் கன் இருக்கு இல்லையா, அதை வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக இந்த மாதிரி மெர்ஜ் பண்ணி விட்டுடலாம். ஓகேவா? ஸோ அந்த ஒயிட்டு எப்படி வந்து எல்லா இடத்துலையும் நம்ம படுற மாதிரி பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி இதையும் அந்த ஐஸ் ஸ்டிக்கை வச்சு ஃபுல்லாக இடத்துலையும் அப்ளை ஆகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. ஓகே, இந்த MDF போர்டோட சைடில் வந்து மாஸ்கின் டேப் போட்டு கூட நம்ம பண்ணலாம். பட் வந்து நான் மாஸ்கின் டேப் போடாமையே வந்துட்டு சும்மாவே அப்படியே பண்ணியாச்சு. ஸோ அது கொஞ்சம் பார்த்து பண்ணோன்னா அது கீழே ஊற்றாத அளவுக்கு நம்ம பார்த்து பண்ணோன்னா பண்ணிடலாம். ஸோ அதனால தான் நாங்கள் ரெசினும் கம்மியாக எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் நல்லா நிறைய ரெசின்லாம் ஊற்றி பண்ண போகிறீங்கன்னா சைடில் மாஸ்கின் டேப் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த MDF போர்டோட சைடு ஃபுல்லாக மாஸ்கின் டேப் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் வந்துட்டு ரெசின் நிறைய ஊற்றி நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஊற்றி வெளியில் வராமல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி ஹீட் கன் வச்சுட்டு ரெண்டுத்துக்கு ஒன்றோட ஒன்று லைட்டாக மெர்ஜ் ஆகிற மாதிரி, ரொம்பவும் மெர்ஜ் ஆகிடக்கூடாது, லைட்டாக அந்த சென்டரில் இருக்கிற இடம் மட்டும் லைட்டாக மெர்ஜ் ஆகணும். ஸோ அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி வந்து அந்த ஹீட் கன் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ லைட்டாக பாருங்கள், அந்த ஒயிட்டும் அந்த கலர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பபிள்ஸ் வந்து வந்திருக்கும். ஸோ அந்த பபிள்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஹீட் கன்னு, ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம பபிள்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே காய வைக்கணும். காய வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதுலேயே ஸ்டோனையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டோனையுமே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட் லேயர்லேயே ஸ்டோன் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இந்த மாதிரி கோல்டன் ஸ்டோன், எங்ககிட்ட கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டோன் தான் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அதனால கொஞ்சம் பெரிய ஸ்டோனையே நான் யூஸ் பண்ணி பண்ணுறேன். இதுவுமே நல்லா தான் இருந்தது.
அது
பண்ணிட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கோல்டன் கலர் மைக்கா பவுடர் எடுத்துகிட்டு ரெசினெல்லாம் இதுலேயும் மிக்ஸ் பண்ணாமல் சும்மா மேலாப்பில் அப்படியே வந்துட்டு தூவி விட்டுட்டு அதை வந்து லைட்டாக நம்ம வந்து இந்த ஹீட் கன் வச்சுட்டு மெர்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்துட்டு நான் இந்த மாதிரி குச்சி வச்சு பண்ணி பார்த்தேன். அது அந்தளவுக்கு வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் லைட்டாக மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஹீட் கன் இருக்கு இல்லையா, ஸோ ஹீட் கன்னை வச்சு நான் நல்லா மெர்ஜ் பண்ணி விட்டுட்டேன். அது இன்னும் வந்துட்டு நல்லா ஜாயிண்ட் ஆகிடுச்சு ஒன்றோட ஒன்று. ஸோ அந்த கலருக்கு பார்க்குறதுக்கு நல்லா மேட்சிங்காக இருந்துச்சு. ஸோ அதையும் பண்ணதுக்கப்புறமா இந்த ஸ்டோனை திரும்பவும் நான் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் டிசைன் கிடையாது, அந்த இடத்துலையும் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற சைடுமே நம்ம பண்ணுற மாதிரி வரும். அதை வந்து நம்ம நம்பர் வச்சதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி ரோமன் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து அங்கங்கே வச்சு அசம்பிள் பண்ணியாச்சு. ஸோ அதை பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டோன் இன்னும் கொஞ்சம் வைக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதை வந்துட்டு இந்த மாதிரி அங்கங்கே அந்த பிங்க் கலர் வளைவாக வருது இல்லையா, அந்த இடத்துல மட்டும் நம்ம வச்சு அசம்பிள் பண்ண போகிறோம். ஸோ ஓகே, ஸோ அதே மாதிரி நாங்கள் ஃபுல்லாக வச்சிட்டோம். கொஞ்சம் பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கோல்டன் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு, அதையும் வந்துட்டு போட்டு விட்டுட்டோம் ஃபுல்லாகவே. ஸோ போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் லேயர்லேயே இந்த எல்லா வேலையும் பார்த்துட்டோம். ஸோ ஃபஸ்ட் லேயர்லேயே இது எல்லாமே பண்ணி முடிச்சு நல்லா காய வச்சாச்சு.
ஸோ இப்போ
இது ஒன் டே நைட் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் எடுத்து இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த நீடிலெல்லாம் செட் பண்ணிடலாம். ஓகேவா, கிளாக் மிஷின் நீடெல்லாம் செட் பண்ணிடலாம். ஸோ சென்டர் பாயிண்ட் மெஷர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ட்ரில்லிங் மிஷின் வச்சுட்டு ஹோல்ஸ் போட்டாச்சு. ஸோ ஹோல்ஸ் போட்டு இன்னும் கொஞ்சம் அந்த ஹோல்ஸ் நல்லா பெருசாக இருக்கணும். அந்த பின்னாடி இருக்கிற மிஷினில் இருக்கிறது வெளியில் வர வரைக்கும் நல்லா பெருசாக ஹோல்ஸ் இருக்கணும். அதனால வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஹோலாக நான் போட்டுட்டேன் சிசர் யூஸ் பண்ணி. அதுக்கப்புறம் நான் மிஷின் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸோ மிஷினும் அந்த நீடிலும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். ஸோ நான் மிஷின் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த நீடில் வந்து இதில் செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ செட் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், ஈஸியான கிளாக் வந்துட்டு ரெடி ஆகிடும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக பண்ணது. ஃபஸ்ட் லேயர்லேயே எல்லாம் பண்ணிவிட்டு காஞ்சோடனே எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நீங்கள் செகண்ட் லேயர் ஊற்றுற மாதிரி இருந்தாலும் ஊற்றலாம். ஸோ நாங்கள் இப்படியே முடிச்சிட்டோம். இந்த resin clock உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரெசின் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் ரெசின் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைம் செட் பண்ணி வச்சுட்டு இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கிராஃப்ட் வீடியோஸும் அப்புறம் ரெசின் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Bye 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 bye.